ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. போன வாட்டி என்ன பார்த்தோம்? அம்பாளோட கடாட்சம் பட்டதுன்னா கொஞ்ச நேரம் அவளை மனசை நிறுத்தி அவள் கடாட்சத்தை நம்ம வாங்கிட்டோம்னா விண் குற்றம் சாமரம் புகழறதுக்கு ஆளு மாலை எல்லாம் கிடச்சி ஜெகஜோதியா பிரகாசமா இருப்போம் இல்லையா? சரி, அது மட்டும்தான் தேவையா? அது போதுமா? உலகத்துல புகழ மாலை போட்டுட்டு நாலு பேர் புகழ்ந்துட்டு கேட்கறதுக்கு போதுமா? போறாதுல, அதுக்கும் மேல ஒண்ணு வேணும்ல. அதுதான் 18வது ஸ்லோகம். வாங்க என்ன சொல்லலான்னு பார்க்கலாம். பூரீகர்த்தும் குச்சலமகிலம் சேதுமாதீனராதீன் தூரீகர்த்தும் துரித நிவகம் த்யக்துமாத்யாம வித்யாம் அம்பஸ்தம்பாவதிகஜனன கிராம சீமாந்தரேகா ஆலம்பந்தே விமல மனசோ விஷ்ணுகாந்தே தயாம் தே. இல்லை, வழக்கம் போல நம்ம சுவாமி என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னு சொன்னா, குச்சலம் அகிலம் அப்படின்னா மோக்ஷம் உள்பட எல்லா நன்மையும் தேவையில்லை. மோக்ஷம் உள்பட எல்லா நன்மையும் ஊறிக்கர்த்தும் அப்படின்னா எல்லாமே தாயே, எல்லா நன்மையும் ஒன்னை தவிர யாரு கொடுப்பா அப்படின்ட்டு, அதாவது உன் கருணை, உன் கருணையை தவிர இதெல்லாம் எனக்கு யார் கொடுப்பா, மோக்ஷம் உள்பட. இது என்ன பண்ணும் அப்படின்னு சொன்னா நம்மளோட பழைய பாக்கியெல்லாம் ஜெயிக்கணும், பழைய எதிரியெல்லாம் ஜெயிக்கணுமா. அல்லது நம்ம பழைய எதிரி யாரு அப்படின்னா நம்ம வேற யாரு, நம்ம பழைய எதிரி எப்பவுமே நம்மளோட இருக்க பாருங்க, உயிரை வாங்கிட்டு கோபம், ஆசை, பேராசை, திமிரு, அகம்பாவம், யாரையும் மதிக்காதத்தனம், நம்மளே பாவத்துக்குழியில் விழையிற அளவுக்கு எத்தனை பாவம் பண்றோம். ஏன்னா நம்ம திமிரு தான் அதுக்கு காரணம். திடீர்னு பண்ணக்கூடாதுன்னு நினைச்சா பண்ணிடுவோம். ஏன்னா அதாதி காலமா இந்த பண்ணி தானே இந்த மாதிரி பிறவி பிறவி எடுத்துட்டு இருக்கோம். அதை ஜெயிக்கணும் ஃபர்ஸ்ட். ஏன்னா முன்னாடி திரேதாயுகம் அங்கெல்லாம் என்ன ஆகும்னா எதிரிகள் வந்து ரொம்ப கம்மி தான். ஆண்டாண்டு காலமாக ஒருத்தர் ரெண்டு பேர் ரொம்ப பெருமாள் ஜெயிச்சு கொடுத்துருவார் இல்லையா? அதுக்கப்புறம் நம்ம ராமர் யுகத்தில் பார்த்தீங்கன்னா கிருத்தாயுகம், திரேதாயுகம், நம்ம ராமர் இருக்கிற துவாபர யுகம், அங்கெல்லாம் என்ன ஆச்சுன்னு சொன்னால் இந்த ராமர் இருக்கிற காலத்தில் கூட ரொம்ப ராவணன் அந்த கண்ணதூஷர்கள் இருந்த ராவணர்கள் ஐடென்டிஃபிகேஷன் தனியாக தெரிஞ்சுது, அழிக்கிறதுக்கு ராமர் வந்துட்டார். கிருஷ்ண அவதாரத்தில் எப்படி அப்படின்னு சொன்னால் மனுஷா மாதிரியே வந்துட்டா இல்லையா? காலநேமி அவதாரமாக கம்சன் பிறந்தான், துரியோதனன் தான் கலிபுருஷனாக பிறந்திருக்காரு, எல்லா ராட்சசனும் இங்கேயே பிறந்திருக்கு. இந்த கம்சன், சிசுபாலன், தந்தவக்தரன் எல்லா ராட்சசனும் பிறந்து ஜராசந்தன் எல்லாம் மனுஷ உறவுலேயே தான் இருந்தா. அதனால ஆனால் அவள் சுபாவத்தில் அரக்கன்னு தெரிஞ்சு போச்சு, மலை பார்க்க மனுஷா மாதிரி இருப்பா. சரி, அதையும் பெருமாள் வந்து ஜெயிச்சிட்டார். அதுக்கு தான் இப்போ என்ன பண்ணிட்டாருன்னா இந்த கலியுகத்துல ராட்சசனை எதுக்கு வெளியில நம்மளே தேடலாம். நம்மளே ஒரு சமயம் இவ்வளோ நல்லா வாழா இருப்போம் பாருங்க, ரொம்ப நல்லா வாழா இருப்போம், நம்மளா சுட்டு கொடுத்துக்கிற மாதிரி இருப்போம், பரவாயில்ல இவ்வளோ நல்லா வாழா நம்ம. அடுத்த நிமிஷம் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட வன்மத்தை நம்ம கக்கும் போது நம்ம தூரம் இருந்து பார்க்கணும். நம்மள நம்ம தூரம் இருந்து பார்த்தா தெரிஞ்சிடும், சிச்சோ இவ்வளோ பொல்லாதா இருக்கா அப்படின்னு நமக்கே தோணும். அப்படி ரொம்ப பேசுறதும், ஒருத்தரை பத்தி குறை சொல்றதும், ஒருத்தரை அலட்சியமா பேசுறதும், அலட்சியமா நினைக்கிறதும் இருக்கா இல்லையா? ராட்சசன் நம்ம கிட்ட இருக்கானா இல்லையா சொல்லுங்க. உள்ளு இந்த காலத்துல பெருமாள் அந்த நம்ம திருப்பி திருப்பி வர வேண்டாமே நமக்குள்ளேயே வச்சு விட்டாரு எல்லாத்தையும். அதனால ராட்சசனை அழிக்கிறதுக்கு யார் வேணும்னா மகாலட்சுமி கடாட்சம் இல்லாத இந்த அகம்பாவம், திமிரு, நம்ம தான் பெரிய ஆளா இருக்கணும், அந்த ஈகோன்னு சொல்றவன் எல்லாமே அதெல்லாம் எதுக்கு? மனசு கஷ்டப்படுறதுக்கும் திமிரா திருப்பி திருப்பி ஜென்மம் எடுக்கிறதுக்கு தான். அந்த மாதிரி ஒரு குறைங்கள்லாம் யார் போக்கணும்னா சாட்சாத் நம்ம மகாலட்சுமி கடைக்கண் பார்வதான். இந்த எதிரி பழைய எதிரியெல்லாம் ஜெயிக்கணுமா, இந்த டம்பம்லாம் இல்லாத இருக்கணுமா. அதுக்கப்புறம் கூட்டம் கூட்டமா பாவம் பண்ணியிருக்குமா, கொஞ்சம் நஞ்சம் பாவம் இல்லை, கூட்டம் கூட்டம் பாவம். நமக்கே தெரியுது நம்ம கஷ்டப்படுறதெல்லாம் பார்த்தா. அந்த கூட்டம் கூட்டம் மாதிரி பாவம்லாம் எப்படின்னா அந்த அறியாமையினால. இந்த அறியாமை தானே நமக்கு மெயினா இருக்கு. அறிஞ்சவால அப்படி இருப்பா, நம்ம தேசிகர் மாதிரி இருப்பா, எதுலேயும் ஆசைப்பட்டாத அவளை அறிஞ்சுட்டு வந்திருக்கா. இதெல்லாம் வேண்டாம். ஏன்னா மகாராஜாவே வந்து தேசிகரே உனக்கு இருக்கிற ஒரு தேஜஸ்க்கும் அறிவுக்கும் நீ என்கிட்ட வந்து இருந்துரு, என்னோட அரண்மனையில வந்து உனக்கு தலைமை புலவனா இரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது கூட எனக்கு உஞ்சி உறுத்தி தான் எடுப்பேன், எனக்கு அதுதான் சந்தோஷம் அப்படின்னு வைராகியமா இருந்துட்டாரு. இருந்து காமிச்சிருக்காரு நம்ம தேசிகர் சுவாமி. ஏன்னா அவளுக்கு அறியாமைன்றதே கிடையாது. நம்மளா இருந்தா நிம்மதியா போச்சு, அப்ப செட்டில் ஆயிடலாம் அப்படின்ட்டு அங்க போய் அவனுக்கு கூழ கும்பிடு போட்டுட்டு இருப்போம். அதெல்லாம் அதுக்கு தான் அறியாமைன்னு பேரு. யாருக்கும் கூழ கும்பிடு இப்ப நம்ம உண்டு, நம்ம பெருமாள் உண்டு. அவர் என்ன ஆசைப்பட்டார் சுவாமி வேதாந்த தேசிகர், நம்ம என்ன அவருக்கு செய்ய போறோம் இந்த ஸ்ரீஸ்ருதி கொடுத்ததுக்கு? ஆனா அவர் எதிர்பார்க்கல. அவருக்கு என்ன இஷ்டமோ அவருக்கு மகாலட்சுமி தாயாருடைய பெருமை எல்லாருக்கும் சொல்லணும், தத்ரூபமா காமிச்சு கொடுக்கணும். இதுல பொழைச்சிக்கிறவா பொழைச்சிக்கோங்க, அறியாமையை விலக்கிக்கிறவா விலக்கிக்கோங்க அப்படின்னு நமக்கே நம்ம கிட்ட கொடுத்துட்டாரு. நம்மளோட சாமர்த்தியம் அறியாமையோடு இருக்கோமா, அறியாமை விலகி இருக்கோமான்ட்டு. இந்த மாதிரி அறியாமையை விளக்கக்கூடியவர் சாட்சாத் எங்க மகாலட்சுமி தாயார் தான். அதுக்கப்புறம் அம்பஸ்தம்பா வதிக ஜனன கிராம சீமாந்தரேகம் ஆலம் வந்தே விமல மனசோ விஷ்ணு காந்தே தயாம் தே. புல்லுலேண்டு பூண்டு வரலும் எத்தனை ஜென்மம், அதுக்கெல்லாம் எல்லை வேண்டாமா இல்லையா? எல்லை வேணுமா வேண்டாமா சொல்லுங்க. அந்த எல்லை அந்த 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 மாதிரி இந்த புல்லு பூண்டு அப்படின்னு கிராமம் மாதிரி ஒரு கிராமத்துலேருந்து ஒரு கிராமம் போகிறதுக்கு எல்லை அடுத்த கிராமத்துக்கு போயிடலாம் தெரியுமா? இப்போ ஊர் போட்டிருக்கோம், இந்த கிராமம் பேர், கொஞ்சம் தூரம் போயிட்டா அடுத்த கிராமம் வந்துடும், கொஞ்சம் 2-1 கிலோமீட்டர் போனால். அந்த மாதிரி எல்லாம் தெரிஞ்சிடும், இந்த கிராமத்தில் வந்துட்டோம்னு தெரிஞ்சிடும் இல்லையா? அந்த மாதிரி புல்லுலேண்டு பூண்டு வரையும் அந்த கிராம சீமாந்த ரேகம், அந்த எல்லை கோடா இருக்கிறது. கிராமம்ன்றது நம்ம பண்ற பாவம், இந்த ஜென்மத்துல இவ்வளோ பாவம். இந்த மகாலட்சுமி கடாட்சம் இருந்தா எல்லை மாதிரி தாண்டிடுவோமா.
தாண்டறதுக்கு வழி விட்டுடுவாளாம். இந்த பாவத்தை கோட்டை தாண்டி ஜென்மாவை கடந்து அடுத்த இதுக்கு போயிட்டே இருக்கலாமா. அதுக்கெல்லாம் என்ன காரணம்? அந்த எல்லை கோண்டை தாண்ட வைக்கிறதுக்கு யாரு? சாட்சாத் உன்னோட கருணையை தவிர வேற என்ன? அந்த கருணை எப்பேற்பட்டவாளா வேண்டுவா? ஆலம் வந்தே விமல மனசோ விஷ்ணு காந்தே தயாந்தே. அதுக்குன்னு ஒரு மனசு வேண்டும். அதுக்குதான் மனசு மனசும் சொல்றது. அந்த பகவானை வேண்டி வேண்டி நம்ம குப்பை கூட கோபுரமா ஆயிடும். அதுதான் அந்த பெருமாளோட கடாட்சம்ன்றது. நம்ம சரியான குப்பை உதவாகர எல்லா கிட்டையும் தூக்கி போட்டவா இருந்தா கூட அந்த கடாட்சம் பட்டதுன்னா இந்த குப்பையும் இந்த விமல மனசு சாட்சாத் நல்லா பரிசுத்தமான மனசை ஆக்கிடுவாளாம் அவ. அது கூட நம்ம கிட்ட இல்லை, அவ தான் ஆக்கணும். அந்த பரிசுத்தமான மனசை ஆக்கி விஷ்ணுகாந்தே தயாந்தே விஷ்ணுகாந்தே மோட்சத்தை கூட கொடுத்துடுவா. அது எவ்வளவு பெரிய விஷயம். மோட்சம்ன்றதான விளையாட்டு விஷயமா? எத்தனை பேர் தபஸ் பண்றா, எத்தனை ஏகாதசி உபவாசம் இருக்க வேண்டியிருக்கு, சாப்பிடாத கொல்லாத எத்தனை பேர் தபஸ் பண்ணிட்டு இருக்கா பெருமாளை குறிச்சி. நம்மெல்லாம் அதுக்கு ஈடு என்ன ஆகுமா? நம்மளால ஒரு நாள் சாப்பாடை நிறுத்த முடியுமா? பேச்சை நிறுத்த முடியுமா? தூக்கத்தை நிறுத்த முடியுமா? வம்பு பேசுறதை நிறுத்த முடியுமா? ஆசைப்படுறதை நிறுத்த முடியுமா? எதையுமே நம்மளால முடியவே முடியாது. ஏன்னா நம்ம பட்டுண்ட நம்ம வந்து பிறந்தது நம்ம மனசு அப்படிதான். ஆனா இப்படியே நம்ம சோர்வா இருக்கக்கூடாது இல்லையா? அதான் மகாலட்சுமி சொன்னா, பரவாயில்ல நீங்க என்ன வேண்டுங்க, என் கடாட்சத்தினால உங்களுக்கு எல்லா பாவமும் தொலைஞ்சு ஏன் நீங்கெல்லாம் வியப்பா பாக்குற வைகுண்ட பதவி கூட நான் உங்களுக்கு கொடுப்பேன்னு தான் மகாலட்சுமி இதுல சாதிக்கிறாளாம். ஆஹாஹா, தேசிகர் தான் இவ்வளவு கருணை பாருங்க இல்லையா? அந்த மாதிரி கருணை யாருக்கு வரும்? இந்த மாதிரி ஸ்லோகத்தெல்லாம் கொடுத்து நம்மளை எப்படி ஒரு சந்தோஷத்துல மூழ்கி அமைச்சிருக்காரு அந்த வேதாந்த தேசிகர். ஒரு ஒரு பாட்டு முடிவும் நம்ம அவரை நினைச்சு ஜெய் ஸ்ரீமன் நாராயணா மாதிரி, ஜெய் மகாலட்சுமி மாதிரி, ஜெய் வேதாந்த தேசிகர் திருவடியே சரணம் கூட ஒரு ஒரு ஸ்லோகத்துல நம்ம சொல்லணும். ஏன்னா அப்பேற்பட்ட காரே கருணா மாதிரி அவரும் கருணையா தான் இருந்திருக்காரு ராமானுஜர் சுவாமி மாதிரி. இதேதான் வழக்கம் போல எல்லாருமே ஜெய் ஸ்ரீமன் நாராயணா ஜெய் மகாலட்சுமி சொல்லுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ. வழக்கம் போல சப்ஸ்கிரிப்ஷன் ரொம்ப அவசியம். பார்த்தீங்களா, இந்த கருணை கடல் இந்த மாதிரி ஒரு பெரிய ஸ்லோகத்துல நம்ம கொண்டு சேர்க்கணும் இல்ல? அதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதானே நிறைய பேருக்கு போய் நீங்க சொல்லி தானே அவளுக்கெல்லாம் தெரியும். இல்லாட்டி யாருக்கு என்ன தெரியும் இல்லையா? இது கூட நம்ம சின்ன சின்னமா சேர்க்கிற புண்ணியம் தானே. இதுல கூட நம்ம பாவங்கள்லாம் தொலையும் இல்லை கண்டிப்பா இல்லையா? ஸோ கண்டிப்பா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரிப்ஷன்லாம் வாங்க வைக்கணும். ஆத்ம நண்பர்களாகி நீங்கள் தான். ஜெய் ஸ்ரீமன் நாராயணா, ஜெய் ஸ்ரீமன் நாராயணா.